الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسول الكريم أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا. புகழும் புகழ்ச்சியும் ஏகவல்ல இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே. சலாத்தும் சலாமும் இறுதி தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் பரிசுத்த குடும்பத்தார்கள் மீதும், சத்திய சகாபாக்கள் மீதும், நம் அனைவரின் மீதும் நிழட்டுமாக. ஆமீன். இஷ்கே மதீனா புர்தா சங்கத்தின் சங்கமைத்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. நான் இந்த போட்டியில் தேர்ந்தெடுத்த தலைப்பு உலகம் புகழும் உத்தம தூதர். தோன்றின் புகழோடு தோன்றுக அத்தில, தோன்றலின் தோன்றாமை நன்று என்று திருவள்ளுவரின் ஒரு குறள் ஒன்றை நாம் அறிவோம். ஒருவர் குடும்பத்திலேயோ அல்லது சமூகத்திலேயோ அல்லது அலுவலகத்திலேயோ அறியப்பட்டால் அவர் புகழுடன் அறியப்பட வேண்டும். அதாவது ஒருவர் அவருடைய குணத்திற்காக, அறத்திற்காக, வேலையின் நிபுணத்துவத்திற்காக புகழுடனும் பெருமையுடனும் விளங்க வேண்டும். இல்லை என்றால் அவர் உலகிற்கு அறியப்படாதவராக இருப்பதே சிறந்தது என்பது அந்த பொருளுக்கான விளக்கமாகும். அதாவது வாழ்ந்தால் மக்கள் புகழும் வாழ்க்கை வாழ வேண்டும். அந்த வகையில் நபி அவர்கள் புகழுக்குரிய வாழ்க்கை வாழ்ந்தார்கள். வாழும் காலத்தில் அனைவராலும் புகழப்பட்டார்கள், இன்றைக்கும் புகழப்படுகிறார்கள். அழிவு நாள் வரை அவர்களின் புகழ் உலகில் ஒலித்து கொண்டே இருக்கும். பெருமானா புகழுக்குரியவர்கள் புகழப்பட வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் இவருக்கு முகமது என்று பெயர் சூட்டினான். நபி அவர்கள் பிறந்து 7ஆம் நாளன்று அவர்களின் பாட்டனார் அப்துல் முத்தலிப் அவர்கள் அவர்களுக்காக ஆடு அறுத்து அக்கியா கொடுத்துவிட்டு அவர்களுக்கு முகமது என்று பெயர் சூட்டினார்கள். அப்போது மக்காவின் தலைவர்கள் நம் மூதாதையர்களின் பெயர்களை சூட்டாமல் நம்மிடம் அறிமுகம் இல்லாத பெயரை உங்க பேர குழந்தைக்கு சூட்டியுள்ளீர்களே என்று கேட்டதற்கு, இவரை வானத்தில் அல்லாஹ் புகழ வேண்டும், பூமியில் மக்கள் புகழ வேண்டும், வானத்திலும் பூமியிலும் புகழப்படுபவராக இவர் இருக்க வேண்டும் என்று விரும்பினேன் என்று கூறினார்கள். அப்துல் முத்தலிப் அவர்கள் கனவு ஒன்று கண்டார்கள். அதிலே ஒரு மரத்தை பார்த்தார்கள். பூமியில் உள்ள அனைவரும் அதை பிடித்து கொண்டிருந்தார்கள். இந்த கனவுக்கான விளக்கத்தை கேட்டபோது, உங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கும், பூமியில் உள்ள அனைவரும் அக்குழந்தையை பின்பற்றுவார்கள், வானத்திலும் பூமியிலும் புகழப்படும் மனிதராக இருப்பார் என்று சொல்லப்பட்டது. இக்கனவின் பின்னணி தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முகமது என்று பெயர் சூட்டியிருக்கிறார்கள். உலகில் சில புகழோடு பிறக்கிறார்கள், சில புகழோடு வாழ்கிறார்கள், இன்னும் சில புகழோடு மரணிக்கிறார்கள். புகழோடு பிறக்கிற பலர் புகழோடு வாழ்வதில்லை, புகழோடு பிறந்து புகழோடு வாழ்கிற பலர் புகழோடு மரணிப்பதில்லை. புகழோடு மரணிக்கிற பலருக்கு அவருடைய பிறப்பும் வாழ்க்கையும் புகழ் வாய்ந்ததாக அமையவில்லை. ஆனால் உலகத்திலேயே பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் புகழோடு பிறந்து புகழோடு வாழ்ந்து புகழோடு பூவுலகை விட்டு பிரிந்தார்கள். அது மட்டுமல்ல, பிறப்பதற்கு முன்பே புகழப்பட்டவர்களும் மறைவுக்கு பின் இனிய கியாமத்து வரையும் புகழப்படுபவர்களும் அவர்கள் மட்டும்தான். எல்லா நபிமார்களும் பிறந்த பிறகு புகழ்வார்கள். அவர் சிறப்பாக வாழ்ந்த பிறகு உலகம் அவர்களை புகழும். அல்லாஹ் அவர்களை பிறப்பிற்கு பிறகுதான் புகழ்கிறான். மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஆண் துணை இல்லாமல் கர்ப்பம் தரித்து ஊரார் முன்னிலையில் வந்து நின்றபோது அவர்களின் பரிசுத்த தன்மையை நிரூபிக்கும் வகையில் ஹல்ரத் ஈசா நபி அவர்கள் தொட்டிலில் பேசியதாக அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். மூசா நபி அவர்கள் பிறந்த நேரத்தில் அவர்களின் அன்னை அந்த குழந்தையை ஒரு மரப்பெட்டியில் வைத்து நைல் நதியில் விட்ட போதே அதை பத்திரமாக பாதுகாத்து கரை சேர்த்த அற்புதத்தை அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிடுகின்றான். இவ்வாறு ஒவ்வொரு நபிமார்களையும் பிறப்பிற்கு பிறகு புகழ்ந்து பேசும் அல்லாஹ் நபியை மட்டும் அவர்கள் பிறப்பிற்கு முன்பே உலகிற்கு சொல்லிவிட்டான். அல்லாஹ் குர்ஆனில் கூறுகின்றான், நபிமார்களிடம் அல்லாஹ் வாக்குறுதி வாங்கிய சமயத்தில் அவர்களை நோக்கி வேதத்தையும் ஞானத்தையும் நான் உங்களுக்கு கொடுக்கிறேன், இதற்கு பின்னர் உங்களிடம் உள்ளதை உண்மைப்படுத்தும் தூதர் உங்களிடம் வந்தால் அவரை நீங்கள் நம்பிக்கொண்டு நிச்சயமாக அவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கூறி, இதை நீங்கள் உறுதிப்படுத்தினீர்களா, என்னுடைய கட்டளை நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்களா என்று கேட்டதற்கு அவர்கள் நாங்கள் இதை அங்கீகரித்துக் கொண்டோம் என்று கூறினார்கள். அப்போது இறைவன், இதற்கு நீங்கள் சாட்சியாக இருக்கிறீர்கள், நானும் உங்களுக்கு சாட்சியாக இருக்கிறேன் என்று கூறினான். பிறப்பதற்கு முன்பே அறிமுகப்படுத்தப்பட்டவர்களும் உலகத்தால் புகழப்பட்டவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். அது மட்டுமல்ல, வாழும் போது அனைவராலும் புகழப்பட்டவர்கள் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். எல்லா உலகத்தில் உள்ள அனைத்து தலைவர்களும் வந்தார்கள், வாழ்ந்தார்கள், போனார்கள், இன்றைக்கும் இருக்கிறார்கள். அவர்கள் ஒரு சமூகத்தால் புகழப்பட்டால் இன்னொரு சமூகத்தால் இகழப்படுவார்கள். அவர்கள் ஒரு கூட்டத்தால் போற்றப்பட்டால் இன்னொரு கூட்டத்தால் தூற்றப்படுவார்கள். அவர்களின் சமூகம் புகழ்ந்தால் அவர்களின் குடும்பம் இகழ்வார்கள். அவர்களின் குடும்பம் புகழ்ந்தால் அவர்களின் சமூகம் இகழ்வார்கள். அவர்களின் குடும்பத்திலே ஒருவரால் புகழப்பட்டால் இன்னொருவரால் இகழப்படுவார்கள். எனவே அனைத்து சமூகத்திலும் புகழப்பட்ட தலைவர் என்றைக்கும் இருந்ததில்லை. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். அவர்கள் மனைவிமார்களின் மூலம் அவர்களுக்கு கிடைத்த அங்கீகாரம் மிகப்பெரியது. அது அவர் மனைவிமார்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய அங்கீகாரம். ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லிஹி வ அன ஹைருக்கும் லி அஹ்லி. தன் மனைவியிடம் சிறந்தவர் உங்களில் சிறந்தவர், நான் என் மனைவியிடம் சிறந்தவர். உலகில் ஒருவர் எவ்வளவுதான் உச்சத்தை தொட்டிருந்தாலும், மக்களிடத்தை புகழை சம்பாதித்திருந்தாலும் தன் மனைவியிடம் நல்ல பெயரை வாங்க முடியாது. அந்த சாதனை உலகில் நிகழ்த்திய ஒரே மனித புனிதர் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். ஒருவர் சமூகத்தில் மதிக்கத்தக்க மனிதராக இருப்பார், மக்களிடத்தில் புகழை சம்பாதித்தவராக இருப்பார். ஆனால் அவரிடம் வேலை செய்யும் பணியாட்களிடம் அவரை பற்றி கேட்டால் திட்டி தீர்த்தி விடுவார்கள்.
ஒருவரின் உண்மையான குணமும் சுய ரூபமும் அவரின் வேலை செய்யும் பணியாட்களின் மூலமே அறியப்படும். பெருமானாரிடத்தில் 10 ஆண்டு காலம் பணிவிடை செய்த அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறினார்கள், நான் நபியிடத்தில் 10 ஆண்டு காலம் பணிவிடை செய்தேன். என்னை பார்த்து எந்த விஷயத்தையும் சொன்னதில்லை. இதை ஏன் இவ்வாறு செய்தாய், இதை எவ்வாறு செய்திருக்க வேண்டாமா என்று எந்த விஷயத்தையும் குறித்து என்னிடம் சொன்னதில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த நிகழ்காலத்தில் தலைவர்களும் அறிஞர்களும் அரசியல் தலைவர்களும் அவர்களை புகழ்ந்து பேசினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெற்றிக்கு காரணம் அவர்கள் கொண்டிருந்த உறுதியும் ஊக்கமும். இத்தகைய உறுதி அந்த கால சூழ்நிலையில் ஏற்படுவதில் எளிதல்ல என்று ஜவஹர்லால் நேரு அவர்கள் புகழ்ந்தார்கள். ஆட்சி புரியும் அமைச்சர்கள் பெருமானார் வகுத்த சீர்திருத்தங்களை பின்பற்றி நடக்க வேண்டும் என மகாத்மா காந்தி அவர்கள் புகழ்ந்தார்கள். நாகரிகம் மிகுந்த இந்நாளில் கூட மக்கள் சீர்திருத்த முனைகியவர்கள் படுகின்ற பாட்டை பார்க்கும்போது பல நூற்றாண்டுகளுக்கு முன் அநாகரிக மக்கள்கள் வாழ்ந்து கொண்டிருந்த காலம் முகமது நபி அவர்கள் புரிந்த சாதனைகளும் சீர்திருத்தங்களும் முரட்டுகளுக்கு சகிப்புத்தன்மையும் நேர்மையும் வழங்கி அவர்கள் மெய்யான வாழ்க்கையின் பக்கம் இழுத்து வந்து வெற்றியை நிலை பெற செய்த பெருமை வெறும் நாவினால் சொல்லிவிடுவதல்ல என்று கிப்பன் கூறுகின்றார். இப்படி எல்லா தரப்பு மக்களிடத்திலும் புகழை சம்பாதித்த, எல்லா மக்களாலும் புகழ்கின்ற, எல்லா காலத்திலும் புகழப்பட்டு கொண்டிருக்கின்ற புகழுக்குரிய பூமாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம் உயிருக்குள்ள வரை புகழ்வோம். அல்லாஹ் அதற்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.